வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பரபரப்பான இந்த சூழ்நிலையில எப்படியாவது ஒன்று நம்ம ஏறி படிக்கட்டில் முன்னேறி போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச நம்ம கௌதமை கீழே தள்ளி மெரிச்சு ஒரு பக்கம் நம்ம பைரவியும் சேர்ந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இலக்கியாவை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள ஒரு பிடிவாதம் இருக்கு. ஆனா எங்க இப்ப அன்பு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல என்னதான் பிடிவாதம் இருந்தாலும் அதை தளர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது போலதான் இங்கேயும் நடக்குதுங்க. நான் உங்களுக்காக தானே கௌதம் எல்லாமே பண்ணேன், நீங்க தான் என் உலகம், நீங்க தான் எல்லாமே நினைச்சு தான் நான் பண்ணேன், இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன நீ பண்ணது தப்பு இல்லை, என்னை விட்டு போலான்னு நினைச்சு அதுதான் தப்பு, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. இந்த நான் பேரு புகழ் எல்லாமே வாங்கணும்னு நினைக்கிறது உனக்காக, நீ என் கூட இருக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக தான். நீ இல்லாம அதெல்லாம் வாங்கி வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் காமெடியாகவும் இருக்கும் ஒரு சிலருக்கு, என்னடா இது இப்படியெல்லாம் முட்டாள்தனமா இருக்காங்க, கரெக்டாக கழுத்து விட்டா ஆனால் வாழ்க்கை ஜம்முன்னு வரலாம் கும்முன்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனால் அந்த நேரத்தில் அவங்கவுங்க இல்லாத போது தான் அதோட கஷ்டம் அவங்களுக்கு புரியும், இருக்கிற போது அதோட அன்பு அக்கறையும் தெரியாது. அப்படிதான் அந்த உலகம் இப்போதைக்கு மாறிட்டு போயின்னு இருக்கு. சரி, இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால, அவர் தான் ஒரு பக்கம் எப்படியாவது சாயில் டெஸ்ட்டை நம்ம ஓகே பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எப்படியோ நல்ல விதமாக ஒரு நல்ல ஆள் கிடைச்சிட்டாங்க. அதனால யார் அந்த எஸ்எஸ்கே, அவன்லாம் ஒரு ஆளா, நான் உங்களுக்கு ஓகே பண்ணுறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாயில் டெஸ்ட்டை ரீடெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு அப்ரூவலும் தந்துடுறாங்க. இதனால எஸ்எஸ்கே மன உளைச்சலுக்கு ஆளாயிறாரு. என்னடா இது, நாம ஒரு சதி திட்டம் தீட்டினா இது ஒரு சதி திட்டமா மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதே சந்தோஷத்தோட நம்ம இலக்கியா கிட்ட சொல்லலான்னு வராங்க. நம்ம இலக்கியா வந்து ரேவதி கூட சேர்ந்து போயிட்டு பிரின்சிபலாக பார்க்க போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆயாமா வேலைக்கு. ஐயோ இலக்கியா, இப்போதான் அந்த வேலையை நான் வேற ஆளுக்கு கொடுத்தனே, இப்படி பண்ணிட்டியாம்மா, என்னால் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இலக்கியா மன வருத்தத்தோட வெளியே போகலான்னு நினைக்கிறாங்க. அதுதான் இலக்கியா நான் சொல்லியிருந்தாலும் டீச்சர் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வேலையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மாதம் உனக்கு 25,000 சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்கும் போது நம்ம இலக்கியாவுக்குள்ள மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷம், ஆனந்தம், அப்படியே மகிழ்ச்சி ஒரு பக்கம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோடவே நம்ம இலக்கியா வந்து நன்றி சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அவங்க வேலையை தொடங்க போறாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம கௌதம் கிட்ட சொல்ல, கௌதம் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல, அடடா என்ன இது குடும்ப ஒற்றுமை எவ்வளோ அழகா ரெண்டு பேருக்கும் ஒரே முட்டை நல்லது மேல நல்லது நடக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரியெல்லாம் நல்லது யாருக்குமே நடக்காதுங்க. வேற லெவலில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்கால, அவர் வந்து செம்ம கோவத்துல இருக்கா, இந்த இலக்கியா இவ்வளோ திமிரு இருந்தால் நம்மளை இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி, எஸ்எஸ்கே அப்பா எல்லாமே நான் சொதப்பிச்சுப்பா, நானும் எவ்வளவோ கனவு கண்டேன் அந்த இலக்கியா ஒரே அடியாக ஒளிஞ்சு போயிடுவான்னு சொல்லிட்டு, ஆனால் அது எல்லாமே சொதப்பிடுச்சு. இலக்கியாவை எதானா பண்ணுமா, என்ன பண்ணும், நீங்களே ஏதான ஒரு ஸ்கெட்ச் போடுங்க, ஸ்கெட்ச் போட்டு இலக்கியாவை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ஜானகி பின்னாடி இருந்து பார்த்துடுறாங்க. அடடடா என்ன அஞ்சலி என்ன பேசிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அஞ்சலி இருந்து ஒன்றும் இல்லை அவரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல பலான்னு ஒரு அடி போட்டு ஃபோனை வாங்கி பார்க்க, நீ என்னென்ன பேசுன என்னென்ன பேசுனேன்னு எல்லாமே நான் பார்த்தேன், இதை கூட்டு கார்த்திகிட்ட சொல்லிட்டேன், உன் சோழி எப்படி முடிக்கணும் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் கதறா உருள்றா பெறல்றா, இதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. நீ இப்படியெல்லாம் பண்ணுறதுனால உன்னால நம்பி இங்கே வேலை பண்ண முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.